சம்பளத்தை உறுதிப்படுத்துறதுக்கு அரசாங்கம் மூலியமாக வேஜஸ் போர்டு, அதாவது சம்பள நிர்ணய சபை, அது மூலியமா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளத்தை வர்த்தமானி வர்த்தமானி முறையில் வெளியிட்டா கட்டாயம் மக்களுக்கு அந்த நம்பிக்கை வரும். அதே மாதிரி பெருந்தோட்ட நிறுவனங்களால் இங்கிட்ட அங்கிட்டும் ஓட முடியாது. ஏன்னா எங்களுக்கு ஒரு எங்களை நாங்கள் இது வரைக்கும் வழ வழங்கியிருக்கிற சம்பளத்தில், அது ரெண்டாயிரத்தி இருபதாக இருக்கட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாக இருக்கட்டும், அதிகமாக அதிக அதிக அதிகமான சம்பளத்தை நான் வழங்கியிருந்தேன் நான் அமைச்சராக இருக்க காலப்பகுதியில். அப்படி இருக்கும்போது நிறைய இடத்துல பெருந்தோட்ட நிறுவனங்கள் அவங்களோட தாந்தோன்றித்தனம் மூலியமாக, முகாமையாளர் மூலியமாக பல்வேறு இடத்துல பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கெசட், அந்த வர்த்தமானி வெளியிட்ட பிற்பாடு தான் பெருந்தோட்ட நிறுவனங்களை அடக்க முடிஞ்சிச்சு. தயவு செய்து தொழில் அமைச்சின் ஊடாக சம்பள நிர்ணய சபையை கூட்டி அந்த வர்த்தமானியை வெளியிடுமாறு ஒரு கோரிக்கை விடுறேன். இன்னைக்கு இன்னொரு பிரச்சனையும் இருக்கு. இந்த ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா அடிப்படை சம்பளம்னு சொன்னோன்னே உண்மைக்கும் பெருந்தோட்ட நிறுவனங்கள், லாபத்தை பார்க்குற பெருந்தோட்ட நிறுவனங்கள் நஷ்டம் தான், நஷ்டத்தை மட்டும்தான் காமிச்சிட்டு இருக்காங்களே தவிர அவங்க லாபத்தை மறைமுகமா ஒழிச்சிட்டு இருக்காங்க. இந்த லாபத்தை காமிக்கிற பெருந்தோட்ட நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு சின்ன விஷயம், ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பளத்தை அரசாங்கம் வழங்குறேன்னு சொன்னாங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு இன்னைக்கு பல்வேறு பகுதிகளில், குறிப்பாக தெனியாயாவா இருக்கட்டும், கேகால் மாவட்டமா இருக்கட்டும், பல்வேறு பகுதிகளில் அவங்க வந்து எல்லா தொழிலாளர்களையும் அவசர அவசரமாக அவுட்க்ரோவர் சிஸ்டமுக்கு மாத்துறாங்க. சி ஒரு பெருந்தோட்ட நிறுவனம் வந்து அவுட்க்ரோவர் சிஸ்டம் மூலியமா பண்றாங்களோ, நாள் கூலி சம்பளம் மூலியமா பண்றாங்களோ, அது அந்த பெருந்தோட்ட நிறுவனத்தோட பிரச்சனை. எனக்கு வந்து அவுட்க்ரோவர் சம்பந்தமாக எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சின்ன குறைபாடு தான் அதுல. அது வந்து ரெகுலேட்டட் கிடையாது. It is not regulated. அந்த ரெகுலேட்டட் இல்லாமல் இருக்கிற நேரத்தில் இன்னைக்கு நீங்க வந்து உடப்பு செலவு போனீங்கன்னா எழுபது ரூபா ஒரு கிலோ கொடுக்குறாங்க. அதே கேகாலுக்கு போனீங்கன்னா நாற்பது ரூபா ஒரு கிலோ கொடுக்குறாங்க. தனியாய போனீங்கன்னா அறுபது ரூபா கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்குமே இபிஎஃப் இடிஎஃப் கிடையாது. ஆனா தொழிலாளர்களோட உழைப்பை பெருந்தோட்ட நிறுவனங்கள் சுரண்டிட்டு இருக்காங்க. இது மூலியமாக இந்த அவுட்க்ரோவருக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நான் சொல்லல. ஆனா ஒரு அரசாங்க கட்டமைப்புக்குள்ளார இதை கொண்டாங்க. இன்னைக்கு பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து இந்த தொழிலாளர்களோட உழைப்பு, அவங்களோட வேர்வையை பயன்படுத்தி அவங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை வழங்காம வளரணும்னு நினைக்கிறாங்க, மாறணும்னு நினைக்கிறாங்க. அதான் நான் சொல்றேன் தப்புன்னு. அப்படி இருக்கும்போது அவுட்க்ரோவரை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்றதுக்கு அரசாங்கம் கட்டாயம் முயற்சிகள் எடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.